நடைமுறையில் இருக்கிற ஒரு விஷயத்தை தான் நான் கொண்டு வந்து சொல்கிறேன். ஒரு காலத்தில் அரசியல்வாதிகள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு கட்சியில் வந்து இருக்காங்க, ஒரு பெரிய கட்சி இருக்குது அப்படின்னா அந்த கட்சியில் வந்து ரொம்ப நாள் வந்து உழைப்பாங்க. ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம்னு சொல்லிட்டு வந்து நல்ல ஹெவியாக வந்து உழைச்சி அந்த கட்சியில் ஒவ்வொரு பதவியாக வந்து வாங்குவாங்க. எம்பி சீட்டு, எம்எல்ஏ சீட்டுன்னு சொல்லிட்டு எல்லா பதவியும் வந்து வாங்கிட்டு ஓரளவுக்கு நல்ல பொசிஷன், கட்சியில் இருக்கக்கூடிய தலைமைக்கே ரொம்ப நெருக்கமாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இருப்பாங்க. இப்படி இருக்கும்போது வந்து திடீர்னு ஒரு மனக்கசப்பாகும். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் வந்து கட்சியிலேருந்து விலகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியை விட்டு அப்படியே வந்து ஆப்போசிட் கட்சியில் போயிட்டு வந்து ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து எதுக்கு பண்ணுவாங்க அப்படின்னா, எனக்கு அந்த கட்சியில் மரியாதை இல்லை, நான் இத்தனை வருஷமாக இருந்தேன், இவ்வளோ பண்ணேன், நான் வந்து ஒரு இடத்துல ஒரு பதவி வந்து கேட்டால் நான் ஒருத்தவங்களை வந்து ரெக்கமெண்ட் பண்ணேன், அவங்களுக்கு இந்த ரெக்கமெண்டேஷனை வந்து கொடுக்கல, இந்த விஷயத்தை வந்து கொடுக்கல, அந்த பதவி வந்து தரல, இதை தரல, எனக்கு மரியாதை இல்லை, நான் கேட்ட இடத்த கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு காரணத்தை வந்து சொல்லிவிட்டு நேரடியாக வந்து சொல்லாமல், எனக்கு இந்த ஆட்சி வந்து பிடிச்சிருக்கு, இந்த ஆட்சியுடைய செய்முறை செயல்முறை வந்து எனக்கு வந்து பிடிக்கல, கட்சியவே வந்து நேரடியாக விமர்சனம் செஞ்சுவிட்டு குப்புன்னு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அப்படியே அந்த கட்சியை வந்து உதறி தள்ளிட்டு அப்படியே வந்து ஆப்போசிட் பார்ட்டியில் போயிட்டு வந்து ஜாயின் பண்ணுவாங்க. இது வந்து காலம் காலமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் இப்போ வந்த ஒரு சில கட்சிகள், ஒரு சில கட்சி, அந்த கட்சி வந்து ஒரு வருஷம் கூட வந்து ஆயிருக்காது, அந் ஒரு ஒரு ஆறு மாதம் கூட ஆகலப்பா, என்னத்துக்கு ஒரு ஆறு மாதம் கூட வந்து ஆகிறதுல அதுக்குள்ளே எனக்கு இந்த கட்சியெல்லாம் மரியாதை இல்லை, இந்த கட்சியில் எனக்கு வந்து சரியான ஒரு மரியாதை இல்லை, நான் கேட்டதை வந்து செய்யலை, நான் கேட்டதை வந்து செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லி போட்டு கட்சியை விட்டு விலகுறாங்க. நான் எதை சொல்ல வரேன்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, நம்ம வைஷ்ணவி அக்கா டிவிகே தமிழக வெற்றி கழகத்திலிருந்து நேற்று வந்து ரிட்டையர் ஆகியிருக்காங்க, வெளியில் வந்திருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, அவங்க கஷ்டப்பட்டு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் பணத்தை வச்சு மக்களுக்கு வந்து பொது சேவைலாம் வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள வந்து பாராட்டி அந்த கட்சியில் வந்து சேர சொன்னாங்க. அவங்களும் வந்து அந்த கட்சியில் வந்து சேர்ந்து தீவிரமாக வந்து களப்பணி ஆடிட்டு இருந்தாங்க. திடீர்னு என்னாச்சு அப்படின்னா, ஒரு சிலர் ஒரு சில சமூக துரோகிகள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்களுக்கு எதிராக வந்து செயல்பட்டதுனால அந்த காண்டின் வெளிப்பாடாக அக்கா வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நேற்று கட்சியை விட்டு விலகி நேராக எங்கே போயிருக்காங்க அப்படின்னா திமுகவுக்கு வந்து போயிருக்காங்க. திமுகவுக்கு போனவங்க என்ன சொல்லியிருக்கணும், இந்த மாதிரி எனக்கு அந்த கட்சியில் சரியான மரியாதை இல்லைங்க, நான் கேட்ட மாதிரி அந்த கட்சியில் யாரும் வந்து எனக்கு செய்யலைங்க, எனக்கு அதனால் வந்து பிடிக்கலைங்க, நான் அதனால் வெளியே வந்துட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வைஷ்ணவி அக்கா வந்து சொல்லுமுறை. நம்ம அக்கா வந்து அப்படிலாம் வந்து சொல்லலை. என்ன சொன்னாங்க அப்படின்னா, டிவிகே கட்சி பாஜகவை பிடிச்சின்னு தொங்குற ஒரு கட்சியாக தான் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வந்து சொல்லிவிட்டாங்க. இதுதான் வந்து என்னால் வந்து ஏற்றுக்கவே முடியலை. நீங்கள் கட்சியை விட்டு விலகி போகிறீங்க, அதுக்கப்புறம் ஒரு அறிக்கையை விட்டீங்க, அது அடுத்த விஷயம். கட்சியை விட்டு விலகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல எனக்கு வந்து இந்த கட்சியில் இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து டீசெண்டாக வந்து சொல்லிவிட்டு அபாரமாக வந்து நீங்கள் வந்து வெளியில் போயிருக்கலாம். இல்லை அப்படின்னா எனக்கு இந்த கட்சியுடைய தலைவர் வந்து பிடிச்சிருக்காங்க, ஸ்டாலின் அவர்கள் பண்ணக்கூடிய அந்த விஷயம் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, அந்த கட்சியில் நானும் சேர்ந்து வந்து களப்பணி ஆற்றணும்னு விரும்புகிறேன், அதனால் நான் அந்த கட்சியை விட்டு வந்து வெளியே வரேன், மற்றபடி அந்த கட்சியில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து சொல்லியிருக்கான். உள்ளே வந்த உடனே ஒரே ஒரு வார்த்தை, இந்த மாதிரி அந்த என்ன சொல்கிறது, அந்த கட்சியில் வந்து செய்யக்கூடிய விஷயங்கள், அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் எதுவுமே வந்து எனக்கு பிடிக்கலை. அவங்க பாஜகவை புடிச்சுன்னு தொங்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசுனது தான் எனக்கு வந்து பிடிக்கல. அதுக்கப்புறமா நம்ம அக்கா வந்து அறிக்கை விடுறாங்க, நான் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு இதெல்லாம் பண்ண இந்த இடத்துக்குலாம் வந்து வந்த வந்துட்டு அப்புறமா இதை வந்து என்ன சொல்கிறது, என்னை வந்து மரியாதை இல்லாமல் நடத்துகிறாங்கோ, இதுக்கு வந்து மரியாதை கொடுக்கல, ஒரு சிலர் வந்து அந்த துரோகத்தாலே அந்த அந்த ஒரு கேவலமான ஒரு செயலால் இதுக்கு வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வந்து ஒரு அறிக்கை விட்ட அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. அக்கா எப்படியோ இருந்தாலும் சரி இந்த விஷயத்தை வந்து சிறப்பாக வந்து செய்வாங்க, என்றைக்கா இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்வாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நினச்சிருப்பாங்க, உள்ளுக்குள்ளே நினச்சிருப்பாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம அக்கா வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அம்மா வந்து திமுகவில் வந்து இருக்காங்க. அம்மா வந்து என்கிட்ட சொன்னாங்க, நான் இந்த கட்சியில் வலுவாக இருக்கும்போது என் கூட வந்துரு, நம்ம இந்த கட்சியில் வந்து சேர்ந்துக்கலாம், ஒரு ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வந்து போயிடுன்னு சொல்லிட்டு அம்மா அப்பாவே சொன்னாங்க. நான் வந்து அந்த மாதிரி வந்து போக விரும்பலை, எனக்கு இந்த கட்சி தான் பிடிச்சிருக்கு, இந்த கட்சியில் இருந்து நான் வந்து மக்களுக்கு களப்பணி ஆற்ற விரும்புகிறேன் அப்படின்னு சொன்ன அவங்க இன்றைக்கி அம்மா இருக்கும்போதே அந்த கட்சியில் போயிட்டு வலுவாக இடத்த வந்து பிடிக்கணும்னு சொல்லிட்டு போன மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதை கூட வந்து நான் ஏற்றுக்குவேன். என்னதுன்னா ஒரு கொஞ்ச நாள் தான் வந்து ஆரம்பிச்சிருக்குது, சரி அம்மா அந்த பக்கம் இருக்காங்க, நம்ம வந்து போய் சேர்ந்துக்கலாம், ஏதோ ஒரு இடத்த வந்து பிடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு இதை கூட வந்து ஏற்றுக்குவேன். ஆனால் ஒரு கட்சி, நான் என்னடா அது அந்த கட்சி பேரே மறந்து போட்டா, மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி, கமலஹாசன் வந்து என்ன சொல்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டு அயராத உழைச்சி தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து சுற்றி ஒரு நல்ல ஒரு ஓட் பேங்கிங் கோயம்புத்தூரில் வந்து அடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து கஷ்டப்பட்டு நிறைய ஓட்டிங்ஸ்லாம் வந்து வாங்கி ஜெயிக்கக்கூடிய அந்த ஒரு இடத்து அந்த நிலைமைக்கெலாம் வந்து போயிட்டாங்க. அந்த இடத்துல, அதாவது கோயம்புத்தூரில் நின்னது யாருன்னு கேட்கணும். தலைவர் வந்து கமல் தான். அந்த இடத்துல நின்னது யார்? பத்மபிரியான்னு சொல்லிட்டு ஒரு அக்கா வந்து நின்னாங்க. அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு, கமல் சார் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மாதிரி வந்து நிறைய சீட்டுக்கள்லாம் வந்து சீட்டுக்கள்ன்ற மாதிரி நிறைய ஓட்டுக்கள்லாம் வந்து வாங்கினாங்க. இப்படி இருக்கும்போது ஏடா ஆச்சுன்னா ஒரு கொஞ்ச நாள்ல தோத்துட்டாங்க. நல்ல ஒரு ஓட் பேங்கிங் தான் தோத்துட்டாங்க. பட் வந்து இன்னும் போராடி இருந்தாங்க அப்படின்னா அடுத்த எலெக்ஷனில் கூட வந்து ஜெயிச்சிருக்கலாம். அப்படியே இந்த எலெக்ஷன் முடிச்ச சூட்டோட சூடாக வந்து பத்மபிரியா அக்கா வந்து அப்படியே அடிச்சாங்க பாருங்க, அந்த பல்ட்டி நேராக டிஎம்கே உள்ளதுன்ட்டாங்க. எல்லாரும் வந்து பயங்கரமாக ட்ரோல் பண்ணிட்டாங்க. கமலஹாசனுக்கே இப்படி பண்ணிவிட்டாங்க, கமலஹாசன் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாரு, அவர் மூஞ்சில் இப்படி வந்து சாணி எடுத்து அடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பத்மபிரியாவை பிடிச்சி திட்டுன்னு இருந்தாங்க. ஆனால் அங்கே நடந்த கதையே வேற அப்படின்ற மாதிரி தான் பத்மபிரியா போன கையோட நம்ம கமல் சார் அவர்களும் போயிட்டு திமுகவில் அப்படியே ஐக்கியமான அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. இதெல்லாம் அரசியல் கூற்றுகள்ப்பா, என்ன நான் சொல்கிறது? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்டில் போடுங்க.